இது Tamil one film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதை தான். இந்த பிளான்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தேவதாரு அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதை வந்து நம்ம மாடி தோட்டத்துலையா இருக்கட்டும், இல்லைனா வீட்டு தோட்டத்தில் எனக்கு தரையிலே இடம் இருக்குது அப்படிங்கிறவங்க யாருனாலும் இதை நம்ம வீட்டில் வந்து வளர்க்கலாம். இது ஒரு நம்ம வீட்டில் துளசி செடிகள் வீட்டில் வளர்த்தா எந்த அளவுக்கு நமக்கு நல்லது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி வெத்தலை செடி வளர்த்தா எந்த அளவுக்கு நமக்கு வந்து கந்திஷ்டியை போக்கும், அது மாதிரி எந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம், அந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி தான் இந்த தேவதாரும் நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பிளான்ட்ஸ். எல்லாரோட வீட்லேயும் கண்டிப்பாக வந்து இந்த மூலிகை செடி, இந்த ஐஸ்வர்யம் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு செடி, நம்ம வீட்டில் உள்ள வீட்டுக்கு உள்ள வந்து எதிர்வினைகள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னா நம்ம வந்து இந்த தேவதாரு அப்படிங்கிற ஒரு செடியை வந்து சொல்லலாம். இந்த செடி நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான சைஸ் பாட்டில் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சஸ் பாட்டில் தான் என்னால் வளர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதிலே வளர்க்கலாம். அதுக்கு சின்ன பாட்டில் வந்து வளர்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சின்ன பாட்டில் வளர்க்கும் போது மேலே வந்து கொஞ்சம் க்ரோத் வந்து ஸ்லோவாக இருக்கும். எட்டு இன்ச்சஸ் பாட்டில் வளர்க்கும் போது தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பீட் க்ரோத் இருக்கும். அதுக்கும் மேலே உள்ள பாட்டில் எனக்கு என்னால் வைக்க முடியும், மாடியில் எனக்கு இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் பெருசில் கூட வளர்க்கலாம். க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் எதெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்கிறோமோ அதை வந்து மேக்ஸிமம் வந்து எட்டு இன்ச்சஸ் பாட்லையாவது எந்த ஒரு செடினாலும் வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கொடி வகையை தவிர்த்து மற்ற எல்லாமே புஷ் வெரைட்டி எல்லாமே நம்ம வந்து எட்டு இன்ச்சஸ் பாட்டில் வளர்க்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த செடியை நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு உண்டான பாட் மிக்சிங் என்னது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இருக்கிறது என்கிட்ட இருக்கிறது ரெண்டு கிலோ கவர். இந்த மா இது இந்த இதை வந்து இப்போ நம்ம உங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா இது வந்து ரெண்டு கிலோ கவரில் வந்து வந்திருக்கு இப்போதைக்கு ஸ்டாக்கு. சில நேரங்களில் ஒரு கிலோ கவர்லையும் வரும். ஸோ இந்த தடவை ரெண்டு கிலோ கவரில் வந்திருக்கு. இதை இப்படியே தான் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இதில் இருக்கிற மண்ணை எதுவும் எடுக்க மாட்டோம். ஒரு வாரத்துக்கு இதில் உங்களுக்கு வந்து தேவையான ஈரச்சத்து இருக்கிற மாதிரி தான் இதை நம்ம வந்து பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, ஒரு ஒரு ஆறு ஸ்டேட்டு, தெலுங்கானா, இந்த மாதிரிலாம் ஒரு ஆறு ஸ்டேட்டுக்கு நம்ம வந்து அனுப்பி வச்சிட்ருக்கோம். ஆறு ஸ்டேட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சேஃப்டியாக நம்ம வந்து ரிசீவ் பண்ணி கொடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த செடியை நீங்கள் ஒரு பாட் மிக்சிங் அப்படின்னா என்ன பாட் மிக்சிங்கில் வைக்கலாம் அப்படின்னா ஒரு மூணு பங்கு மண்ணும், இதுக்கு வந்து ரெண்டு பங்கு வந்து கொக்கோ பீட்டும், ஒரு கைப்பிடி அளவு சாணம் பொடி. சாணம் பொடி அப்படின்னா கிட்டத்தட்ட நல்லா க ட்ரையாக இருக்கிற சாணம் இருக்கும்ல, அதாவது எரு இருக்கும்ல, அதை வந்து பொடி பண்ணது, ஒரு ஒரு கைப்பிடி அளவு மண்புழு உரம், இது எல்லாம் சேர்த்து ஒரு சேர மிக்ஸ் பண்ணி, இப்போ நீங்கள் புதுசாக வந்து வெளியிலேருந்து மண் வாங்கிட்டு வரீங்க, கார்டனிங்லேயே வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ண மண்ணாகவே தராங்க. அந்த மண்ணில் இதை வந்து நான் வந்து வைக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். பட் அதில் வந்து கொக்கோ பீட் அந்த அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
நீங்கள் ஒரு பங்கு கொக்கோ பீட்டுமே அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வெயில் டயத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஈரத்தன்மையை நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணும் மாடி தோட்டத்தில் வைக்கும்போது. எந்த எந்த ஒரு கார்டனிங்லேயும் உங்களுக்கு மண் நீங்கள் அங்கேயே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதா வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் கொக்கோ பீட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கலாம். அடுத்து உரம் எப்படி போடும் போடணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து உரம் போட்டால் போதும். இது நீங்கள் எப்படி அப்படின்னா பாட் மிக்சிங் பண்ணி வச்சதில் நீங்கள் கரெக்டாக ஒரு நாளைக்கு இதுக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றும் போது, இல்லை நீங்கள் இந்த பாட் மிக்சிங்கில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு செடி உள்ளே எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது லெமன் கிராஸ் செடி. இதுக்கு மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றக்கூடாது என்றைக்கும். இதுக்கு ஒரு அளவு தண்ணி வச்சு தான் தண்ணி ஊற்றணும். ஒரு நாளைக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி வெயில் டயத்துக்கு வந்து கண்டிப்பாக தேவை. தண்ணி ஊற்றுறீங்க, ஈவினிங் பார்க்கும்போதே மேலே இருக்க மண்ணெல்லாம் காஞ்சு போயிருக்குன்னா ஈவினிங்கும் தண்ணி ஊற்றலாம். அப்போ ரெண்டு தடவை ஊற்றலாம். இல்லை இந்த செடி கா ஈவினிங் பார்க்கும்போது நல்லா ஈரப்பசையோடு தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, காயெல்லாம் செ அதாவது கொஞ்சம் வாடெல்லாம் செய்யலை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படி தான் வந்து ஒரு செடிக்கு என்றைக்குமே தண்ணி ஊற்றணுமே தவிர டெய்லி இதுக்கு தண்ணி ஊற்றணும் டெய்லி இதுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி ஊற்றக்கூடாது. ஸோ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டுக்கு நிறைய மேலே வரைக்கும் இப்படி தண்ணி ஊற்றக்கூடாது. அதான் சொன்னது அளவு தண்ணி, அரை லிட்டர் தண்ணி ஊற்றினா போதுமானது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் செடிகள் வந்து வளர்க்கணும். எந்த ஒரு செடியாக இருக்கட்டும் அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாலு மணி நேரம் வெயிலில் எந்த ஒரு செடி இருக்கோ அந்த செடிக்கு வந்து ஐம்பது அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராது. அப்படி வருது அப்படின்னா பக்கத்தில் உள்ள ஏதாவது செடிகள்லேருந்து என்னது பரவி அப்படி தான் வரும், இல்லைனா வராது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் வெயில் இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு எந்த ஒரு செடியாக இருந்தாலும் வளர்க்கலாம். இப்போ தே தேவதாரு பிளான்ட்டை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எட்டு இன்ச்சு ஸ்பாட்டில் வந்து இது எட்டு இன்ச்சு ஸ்பாட்டு தான். ஸோ இதில் வந்து வளர்க்கலாம், சரிங்களா? இந்த பிளான்ட்டு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க நம்மளோட வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பேஸ் பண்ணலாம். நம்மளோட வெப்சைட்டில் தேவதாரு பிளான்ட் இப்போதைக்கு இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறையா மூலிகை செடிகள் பூச்செடிகள் எல்லாமே இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வேணுங்கிற செடிகள் எனக்கு இந்த செடி வேணும் அப்படின்னு ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு கீழே அந்த இதுலேயும் என்னது யூடியூப் வீடியோவில் கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு இந்த செடி வேணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா என்கிட்ட இல்லாத செடியாக இருந்தால் அடுத்த ஒரு ஸ்டாக்கில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து தருவேன். உங்களுக்கு நான் அதிலே வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து திருப்பி வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கிடலாம். ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிளான்ஸ் வேணும்னா நம்மளோட வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோஸில் நீங்கள் ஓடிட்டு இருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதும் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, அதான் நம்மளோட வெப்சைட்டோட லிங்க்கு. அதுக்குள்ளே அதுக்குள்ளே போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சேஃப்டியாக ரிசீவ் பண்ணி கொடுப்போம். சப்போஸ் உங்கள் கையில் பிளான்ஸு கிடைக்கும்போது ட்ரை ஆகி ரிசீவ் ஆகுது அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பேன். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ணுற வீடியோ எனக்கு அனுப்பினால் மட்டும் போதும். ஓப்பன் பண்ணுற வீடியோ இருந்தால் மட்டும்தான் ஒரு பிளான்ட்டு டேமேஜ் ஆகி வந்திருக்கு, ட்ரை ஆகி வந்திருக்குன்னா அதுக்கு நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியும். அதனால் வீடியோ எடுத்துக்கோங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.